இது விளம்பரமல்ல. பிறவாமை என்னும் முகவரி தேடி அலையும் ஆத்மாக்களுக்கு இந்த A K media news Tamil ஆன்மீக தொலைக்காட்சி ஒரு விலாசம்.
பழனி முருகன் கோயிலில் கடந்த இருபத்தி மூன்று நாட்களில் பக்தர்களின் காணிக்கையாக ரொக்கமாக ஆறு கோடி ரூபாயை தாண்டியுள்ளது. திண்டுக்கல் மாவட்டம் அருள்மிகு தண்டாயுதபாணி சுவாமி திருக்கோயிலுக்கு தைப்பூசம் நெருங்குவதையொட்டி நாள்தோறும் வெளியூர்களில் பாத யாத்திரையாக லட்சக்கணக்கான பக்தர்கள் சுவாமி தரிசனம் செய்ய குவிந்து வருகின்றனர். இதையடுத்து ஆங்காங்கே வைக்கப்பட்ட உண்டியல்களில் பக்தர்கள் காணிக்கையாக செலுத்திய பணம், நகை, வெள்ளி பொருட்கள் நிறைந்தது. இதனைத் தொடர்ந்து கடந்த இருபத்தி இரண்டாம் தேதியும் இன்றும் என இரண்டு நாட்கள் உண்டியல்கள் திறக்கப்பட்டு மலைக்கோயில் கார்த்திகை மண்டபத்தில் வைத்து எண்ணப்பட்டதில் பக்தர்களின் காணிக்கை வரவு மொத்தம் ஆறு கோடியே முப்பத்தொன்பது லட்சத்தி இருபத்தி ஒன்பதாயிரத்தி ஐநூத்தி ஐம்பது ரூபாய் கிடைத்தது. வெளிநாட்டு கரன்சிகள் தொள்ளாயிரத்தி ஆறு நோட்டுகள் கிடைத்துள்ளது. உண்டியலில் பக்தர்கள் காணிக்கையாக தங்கம் ஆயிரத்தி எண்ணூத்தி எழுபத்தி நான்கு கிராமும் வெள்ளி இருபத்தி ஏழாயிரத்தி மூன்று கிராமும் கிடைத்தது. மேலும் உண்டியல் எண்ணும் பணியில் திருக்கோயில் பணியாளர்கள், வங்கி ஊழியர்கள், கல்லூரி மாணவிகள் என சுமார் முன்னூறுக்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர். நிகழ்ச்சியில் அறங்காவலர் இணை ஆணையர் மாரிமுத்து, துணை ஆணையர் வெங்கடேஷ், உதவி ஆணையர் லட்சுமி மற்றும் பலர் உடனிருந்தனர். பழனியிலிருந்து செய்தியாளர் பாலமுருகன்.